முகத்துக்கு என்ன போடுறீங்க என்ன போடுறீங்க என்ன போடுறீங்கன்னு கேட்டிங்கல்ல, இப்போ வந்து என்ன போடுறேன்றது மட்டும் நான் காமிக்கிறேன். ஓகே, எவ்வளோ ஸ்கின் பாருங்கள், இப்படி ஃபுல் மேக்கப்ஸ் கிடையாது, ஒரு மேக்கப்ஸ் இல்லை. ஓகே, நல்லா நல்லா தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறமா மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன்னு சொல்லாதீங்க. மேக்கப்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற டைமில் மேக்கப்பே போடாதீங்க. வெறும் கொஞ்சம் கோகோனட் ஆயிலோ இல்லாட்டினா ஒரு ஆலிவ் ஆயிலோ, அப்புறம் ரொம்ப ஆயில் ஃபேஸ்க்கு வந்து சாதாரணமாக விட்டுடுங்க. கொஞ்சம் ஐஸ் பீஸ் போட்டு முகத்தை கழுவிடுங்க, அவ்வளோதான். சோப் போடவே போடாதீங்க. ஹாய் ஆல் செல்லக்குட்டீஸ், ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, நான் லாங் வீடியோஸ் போடுறதே இல்லை, எனக்கு டைமும் இல்லை, எனக்கு டீம் பீப்புளை வீட்டில் கொண்டு வந்து எடுக்கிறது வந்து என்னோட ஹஸ்பண்ட் பிடிக்காது. ஸோ லாங் வீடியோஸ் நான் போடுறதே இல்லை. நான் வந்து ஒரு புட்டிங் பண்ணும்போது எல்லோட எக் மாத்திரம் எடுத்துகிட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு நான் ஒரு புட்டிங் பண்ணி பார்த்தேன். இன்னொரு வாட்டியும் நான் அது பண்ணணும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. ஸோ அதோட ஒயிட் வந்து எனக்கு பேலன்ஸாக இருந்தனால நான் ரெண்டு மூணு நாளாக அது போட்டுகிட்டே இருக்கேன். இது வந்து வெறும் வந்து எக்கோட ஒயிட். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையாக இருக்க ஒரு எக் எடுத்துகிட்டு ஒயிட் எக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, எல்லோ கலர் வேண்டாம். அந்த ஒயிட் எக்கில் வந்து கொஞ்சம் சுகர் போட்டு இப்படி பீட் பண்ணிக்கோங்க. இப்படி ஃபுல்லாக இப்படி வரும் பாருங்கள், நல்லா இப்படி பதம் வரணும். அதில் இப்படி ஒயிட்டாக வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் நமக்கு ஒரு கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும். இப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னொடனே இந்த பதம் வரும். இதை எடுத்துட்டு நம்ம ஃபேஸில் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். வந்து ஃபேஸ் வந்து டைட்னிங் கொடுக்கும். இந்த போஸ்லாம் இருந்துச்சுன்னா மறைஞ்சிரும். பிக்மெண்டேஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாயிட்டு வரும். ஸோ இது வந்து நான் போட்டேன் ஒரு டூ த்ரீ டேஸாக. அது ஒரே கொஸ்டின்ஸ், உங்களுடைய முகம் ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க பண்ணுறீங்க ஒன்றும் பண்ணுறதில்ல. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அந்த குங்குமாதி தைலம் வந்து நான் போட ஆரம்பிச்சதுலேருந்து என்னுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் கரெக்ட் டைம் தூங்குறேன், அப்புறம் நல்லா சாலட் சாப்பிட்றேன், நிறைய தண்ணி குடிக்கிறேன். அதுக்கப்புறம் பீஸ்ஃபுல்லாக ரொம்ப நேரம் நல்லா தூங்கிடுற, ஒரு எயிட் நைன் ஹவர்ஸ் நல்லா தூங்கிட்டீங்கனாலே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ரெண்டாவது நிறைய சாலட் சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. நான் யோகா பண்ணுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். அதனால நம்மளுக்கு நம்ம வார்ம் அப் பண்ணி நல்லா வந்து பாடியை ஸ்ட்ரென்தனிங் பண்ணும்போது, நல்லா ஒர்க் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக் ஸ்வெட் ஆகும். அதுலேயே வந்து உங்களுக்கு ஃபேஸ் நல்லா இருக்கும். இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஆஃபீஸ் போகிற லேடிஸ்னா கூட சண்டேஸில் நீங்கள் இதெல்லாம் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு forty forty five fifty fifty five ladies வந்து நம்மளை வந்து கேர் பண்ணுறதுல நம்மளை விட ரொம்ப பி விஐபி லேடிஸ்லாம் இருக்கட்டும், பயங்கரமாக பிஸ்னஸ் லேடிஸாக இருக்கட்டும், அவங்க பார்லர்ஸில் போய் அது இதுன்னு சொல்லி ஃப்ரெஷ் பண்ணிக்கிறாங்க. நம்ம வீட்லேயே வந்து ஹோம்மேட் இதெல்லாம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நீங்கள் இப்படி ப்ரஷ்ஷில் போட்டுட்டு பாருங்கள், கையிலேயே எடுத்து கூட போட்டுக்கலாம். ஆனால் ப்ரஷ்ஷில் போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வராது. இப்படி எடுத்து போட்டுக்கணும் ஃபுல் ஃபேஸ்க்கு. ஓகே, ஃபுல் ஃபேஸ்க்கு நீங்கள் இப்படி போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த முடியலெல்லாம் பற்றக்கூடாதுன்னு தான் அந்த ஹேர் பேண்ட் போட்டிருக்கேன். நான் வந்து இதுதான் போட்டேன், அதனால் உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாமேன்னு சொல்லி. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த பிக்மெண்டேஷன்ஸாக இருக்கட்டும், ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா டைட்னிங் கொடுக்கும். அது இப்படி ஃபுல் ஃபேஸ்க்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க. அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கணும். ஓகே, அதுதான் நான் பண்ணது இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. அதனால தான் என்னுடைய ஃபேஸ் வந்து இவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதான் இதெல்லாம் பண்ணும்போது நம்ம ரெஸ்ட் ரூமில் போய் பண்ணணும், இல்லாட்டினா இங்கே ஸ்மெல் வந்துடும். உங்களுக்காக நான் பண்ணி காமிக்கிறேன். இப்படி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது இந்த டபுள் சீன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணிக்கணும், யோகா பண்ணிக்கணும், சிட்டிங் எக்ஸசைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரென்த்னிங் எக்ஸசைஸ் பண்ணணும். நான் எல்லா வேலையும் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அப்போல்லாம் டைம் இல்லை. அதனால இப்போ நிறைய டைம் இருக்குது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு படம் பண்ணுறோம், வீட்டில் இருக்கோம். ஸோ ஏதாச்சும் நம்ம வந்து நம்மளை வந்து கேர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். செல்ஃப் கேர் அதை நம்ம பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் இப்படி போட்டுட்டோமா, இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேஷியல் ஷீட் கிடைக்கும். ஃபேஷியல் ஷீட்டு இதை நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே இதில் வந்து ஃபேஸில் அப்படியே போட்டுக்கலாம். அப்படி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே அதுக்கு மேலே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பராக. அதுக்கு மேலேயும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேறு ஒன்றுமே சீக்ரெட்ஸ் கிடையாது. சரிதா? நீங்கள் இதுலேயும் அப்படி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். வந்து நம்மளுடைய அவுட் சைட் பியூட்டி மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்காதீங்க. நிறைய படிங்க குழந்தைங்களே, நான் சொல்கிறேன். வந்து கருப்போ வெள்ளையோ எதுவாக இருந்தாலும் சரி, எஜுகேஷன்ஸ் தான் ரொம்ப மஸ்ட்டு. நிறைய வந்து ஸ்டோரிஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பேக் போட்டுட்டெல்லாம் உட்காரும்போது அட்லீஸ்ட் ஒரு ஒரு புக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு பாதி ஒரு ஃபிஃப்டி பேஜஸ் படித்து முடிச்சிடலாம். அது வரைக்கும் நம்ம சிம்பிளாக வே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, இப்படி நீங்கள் இப்படி போட்டுக்கலாம். போட்ட உடனே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த இது பாருங்கள், இப்படி நான் பீட் பண்ணதில் ஆஹா இப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்க, கேட் கிட்ட விழுந்துருச்சு. இது வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபேஸை வந்து அப்படியே ரெஜினிவேட் பண்ணி செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. சோப் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க, சோப்பே யூஸ் பண்ணாதீங்க. வெறும் தண்ணியில் முகம் வாஷ் பண்ணால் கூட போதும். ஓகே, அதெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். நீங்கள் திருப்பி என்கிட்ட கொஸ்டின் கேட்டால் எனக்கு தெரியாது, ஏன் திடீர்னு இப்படி ரொம்ப ஷைனிங் ஆனீங்கன்னு சொன்னோன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இதான் பண்ணேன், அதனால் உங்கள்கிட்ட பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ரொம்ப காமெடியாக இருக்குல்ல. இது ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் நான் ஏதாவது ஒரு புக் படிச்சுட்டு வரேன். ஓகே, ரொம்ப பேச முடியாது. இது வந்து கொரியன் ஸ்கின் ஒயிட்டனிங் கூட இது யூஸ் பண்ணுறாங்க கொரியன்ஸ் எல்லாம். இதில் வந்து வெறும் எக் ஒயிட்டில் வந்து ஹனி போட்டு கூட நீங்கள் போடலாம். இது நம்ம ரொம்ப நேரம் இங்கே வச்சுட்டு இருக்கும்போது செம்மையாக திட்டு வாங்குறேன், இங்கே ஸ்மெல் வந்துருமான்ட்டு. ஏன்னா இதெல்லாம் ஹஸ்பண்ட்ஸ் இல்லாத போது நம்ம பண்ணிக்கிட்டா ஓகே. நீங்கள் எல்லாரும் கேட்டனால இது பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஸ்கின் பார்த்தீங்களா, அவ்வளோ நல்லாயிருக்கும் சூப்பராக.
வா, இன்னும் கொஞ்சம் துடைக்கணும். இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சுட்டு நீங்கள் துடைச்சிக்கோங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் ஸ்கின்க்கு. இது போட்டுட்டு தான் நான் சன்ஸ்க்ரீன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். லிப்ஸ்டிக்ஸ் எல்லாம் போடுறதில்லை. அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, நான் ஒன்றும் ஃபுல்லாக அப்படி எடுத்து ஒன்றும் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய அந்த க்ரீம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு என்கிட்ட பைசா இல்லை. நான் நிறைய காசு கொடுத்து வாங்கவும் மாட்டேன். இந்த மாதிரி ஹோம் மேட்ஸ் எல்லாம் தான் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் போய் இப்போ ரூமில் போய் குளிச்சா மட்டும்தான் எனக்கு இந்த ஸ்மெல் எல்லாம் போகும். ஸோ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் ஸ்கின்னு. அப்புறம் நல்லா நல்லா சன்ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க, மாய்ஸ்சரைஸ் போட்டுக்கோங்க. நைட்டில் வந்து அதே மாதிரி தான் நான் வந்து குங்குமதாதி தைலம் வந்து இப்படி நல்லா எடுத்து அப்பா வந்து இப்படி போட்டுக்கிறேன். செமையாக இருக்குது ஸ்கின். ஸோ ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அதனால தான் என்னோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோ அடிக்குது. ஓகே, அப்போ எல்லாரும் ட்ரை பண்ணிவிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்படி தான் ரேகா மேடம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Okay, tata, bye, love you. குளிக்க போகிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஸ்கின் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன்றும் போடுறதே இல்லை நான். இப்போ பார்த்தீங்களா ஸ்கின் வந்து அப்படி பிரைட்டாகிடும். நல்லா கிட்டே தொடச்சி காமிச்சேன், ஒரே ஸ்மெல்லு. இப்போ குளிக்கணும். Tata, bye, love you.